பார்க்க முடியும்.
Land promoter. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாகர்கோவில் டவுன் பகுதி பீச் ரோடு ஜங்ஷன்லேருந்து பெரிய விளை போகக்கூடிய இந்த ரோட்டில் தான் ஒரு விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீட்டு மனை உள் பக்கம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. மொத்தம் 3.75 சென்ட் இடம். சுற்றிலும் வீடுகள், பேக்கில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. இந்த வீட்டு மனையை சுற்றிலும் வீடு தான். சென்டரில் தான் இந்த இடம் அப்படியே இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், கிளியராக நம்ம எடுத்திருக்கோம். ஒரு வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம் டவுனுக்குள்ளே. இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டு நம்ம கட்டி கொடுக்கணும் வாடகைக்கு அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் அதுக்கும் ஏற்ற இடம் தான். நல்ல இடம். வீடியோ நல்லா பார்த்துட்டு பாதை எடுத்திருக்கோம் பாருங்க. அந்த ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு. அந்த ரோடு என்ன தெரியும் பாருங்கள், தார் ரோடு. இது ஒரு வீடு இருக்குது, அதுக்கு அடுத்த பிளாட்டு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. பாதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு 3 அடி இல்லைன்னா ஒரு 4 அடி பாதை தான் இருக்கும். பைக்கு போகக்கூடிய பாதை தான். விலை ரொம்ப குறைச்சி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, பைக்கு போகிற பாதை தான். ஒரு 2 வீடு தான் மொத்தம். ஒரு வீடு, அடுத்தது நம்ம வீட்டு மனை, விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீட்டு மனை தான். டவுனுக்கே சொல்லும்போது எல்லா ஏதேசம் எல்லா இடமும் உங்களுக்கு சின்ன சின்ன பாதையாக தான் அமைஞ்சிருக்கு. விலையை நமக்கு கொஞ்சம் குறைச்சி வாங்கலாம். ஒரு சென்ட் நமக்கு 7,80,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 7,80,000 ரூபா. நாகர்கோவிலேருந்து 5 கிலோமீட்ரு 6 கிலோமீட்ரு தள்ளி தான் இந்த ரேட்டில் லேண்டுகள் இருக்குது. நமக்கு நெய் டவுன் பக்கத்தில் வந்திருக்கு. பாதை மட்டும்தான் சின்ன பாதை. பக்கத்தில் ஈபி கரண்ட் வசதி இருக்குது, தண்ணி வசதி உடனே வந்துடும் உங்களுக்கு. உடனே நமக்கு வீடு கட்டக்கு அப்ரூவ்டு எடுக்கலாம். அப்படி எல்லா வசதியும் இருக்குது. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். CHRIS LAND PROMOTER சாருக்கு அவங்க உங்களுக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க. கூட வந்து உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கூட வந்து ஓனர்கிட்ட பேசி பத்திரங்களை எல்லாம் கிளியராக பார்த்து செக் பண்ணி உங்களுக்கு வாங்கி தருவாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். இதில் வீடு கட்டணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் அழகான வீடு கிரேஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் மூலமாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பண்ணனாலும் நீங்கள் கூப்பிடலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.